சூதின் நிறங்கள். பறம்பின் காட்டில் இடதும் வலதுமாய் அலைந்த வண்டு விரிந்திருந்த பச்சை மலரையும் அதன் சூல்மடியில் துளிர்த்திருந்த தேனையும் கண்டது. வாசனையில் மயங்கி மலரின் செவ்வயிற்றில் சென்றமர்ந்தது. தேனை நோக்கி நகர்ந்தது. மலரின் இதழ்களும் கூரிய முட்களும் சடாரென்று மூடிக்கொள்ள வண்டு துடித்தது. பேரழகும் பேராபத்தும் பின்னியிருப்பவை பறம்பின் காடுகள். இங்கு தாக்குதல் அனைத்தும் உணவுக்காக நிகழும். உயிர் வாழ்வதற்காக. பாரியின் மாளிகையில் பேராசையால் சதியொன்று வருகை புரிந்தது. இசையின் கொடுக்குகள் விரியத் துவங்கின. பாரியின் முன்னால் கருவிகளை நாணேற்றி இசை அம்புகளைத் தொடுத்த பாணர்கள் குறிஞ்சி பண்ணை முடித்துவிட்டு அகக்கூத்தையும் புறக்கூத்தையும் தொடர்ந்து வாசிக்க அனைவரது முகத்திலும் பொங்கும் புதுப்புனலாய் மகிழ்வு கரை புரண்டோடியது. இசைக்கு மொழி தேவையில்லை. உயிருள்ள அனைத்தையும் அடிமைப்படுத்தக்கூடியது இசை. கூத்தின் இறுதியாக பாணர்கள் வரிக்கூத்தை துவங்கியதும் பாணர்களின் ஆடலும் பாடலும் மேளத்தின் முறுக்குக்கு தகுந்தாற்போல் வேகம் பெற சபையில் இருந்தவர்களும் உடலை அசைத்து ஆடத் துவங்கினர். இசைக்கருவிகளின் ஒலியும் வேகமும் அனைவரின் உடலையும் முறுக்கேற்றி உச்சத்தை அடைகையில் பறம்பு வீரர்கள் கால்களை ஆட்டி களித்து கொண்டிருக்க சேர வீரர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆடிக்கொண்டே மெதுவாக பாணர்களின் முன்புறத்திற்கு நகர்ந்தனர். உச்ச வேகத்தில் தப்பை அடித்து முன்னேறியவர்கள் திடீரென ஆடுவதை விடுத்து கையிலிருந்த அடிக்குச்சியை ஓங்க வாரியன் திடுக்கிட்டான். முடியன் செய்வதறியாமல் திகைத்தான். இரு வீரர்களும் குறுவாளை போன்று செதுக்கப்பட்டிருந்த குச்சிகளை பாரியின் நெஞ்சை நோக்கி எறிந்தனர். இசை நின்று போக பாணர்கள் உறைந்தனர். பாரி ஒரு கணத்தில் வாரியன் எடுத்து வந்த கேடயத்தை தன் நெஞ்சின் முன்னால் கொண்டு வந்தான். குச்சிகள் கேடயத்தில் பட்டு தெறித்தன. பாரியின் வேகத்தைக் கண்டு திகைத்த சேர வீரர்கள் இருவரும் மீண்டும் அடுத்த சிம்பு குச்சியை இடக்கையிலிருந்து வலக்கைக்கு மாற்றும் போதே முடியன் உடைவாளை உருவ முற்பட அவனுக்கு முன் நிலவன் பாய்ந்தான். முன்னால் நின்ற சேர வீரனின் முகத்தில் எகிறி தனது முழங்காலால் நிலவன் வெடிக்க அவன் கீழே விழுகையில் அடுத்த சேரவீரன் பாரியின் கழுத்தை நோக்கி குச்சியை வீசினான். கழுத்தை நோக்கி வந்த குச்சியை மின்னலாய் வலக்கையினால் பிடித்து நிறுத்தினான் பாரி. ஒருவனை வீழ்த்திய நிலவன் கீழிறங்கும் போதே வாளை உருவியிருந்தான். நிலவன் கால்கள் தரையை தொட்ட கணத்தில் நிலவனின் வாள் இரண்டாவது வீரனின் தலையை வெட்டி சரித்தது. கீழே விழுந்து இருந்த சேரவீரன் மெதுவாக எழ முற்பட அவனை வெட்ட வெறியுடன் நிலவன் வாளை ஓங்க, நிறுத்து என்ற பாரியின் சொல் பாரியை நோக்கி வந்த வாரியன், நிலவனை நோக்கி சென்ற முடியன், முன்னேறிய பறம்பு வீரர்கள் என அனைவரின் அசைவையும் தடுத்து நிறுத்தியது. நடந்ததைக் கண்டு அதிர்ந்து நடுங்கிப் போன பாணர்கள் பாரியை நோக்கி தரையில் விழுந்தனர். ஒரு மாத காலம் மூலிகை கரைசலில் ஊற வைக்கப்பட்டு இரும்பைப் போல் இறுகியிருந்த குச்சை தனது வலக்கையின் கட்டை விரலால் அழுத்தி ஒடித்த பாரி எழுந்தான். ஆவேசம் அடங்காத நிலவன் பாரியை பார்க்க, உன் வயதை ஒத்த சிறியவன் நிலவா ஆயுதமின்றி நிற்கிறான் என்றான் பாரி. ஆனால் அவன் உன்னை கொல்ல வந்தவன் என்ற வாரியனின் குரலில் நடுக்கமும் சினமும் கொப்பளித்தது. சேரவேந்தனின் சொல்லை எதிர்த்து பேச இவனால் எப்படி முடியும் என்றான் பாரி. பிடிபட்ட சேரவீரன் உடல் நடுங்க பாரியை பார்த்தவாறே செய்வதறியாது நிற்க, பூவரசங்கம்பில் செய்யப்பட்ட அடிக்குச்சியால் தப்பை அடிக்கும்போது ஏற்படும் இசைக்கும் எடையுள்ள குச்சியால் தப்பை அடிக்கும்போது ஏற்படும் வேறுபாட்டையும் உணராதவனால் கலையை எப்படி ரசிக்க முடியும்? நீங்கள் இருவரும் நடந்து வந்த விதத்தை வைத்தே ஆயுத பயிற்சி பெற்ற வீரர்கள் என்பதை கணித்து விட்டேன். பாணர்களுக்கான உடல் அமைப்போ ஆட்டமோ இல்லை. இதை எப்படி கவனிக்க தவறினான் சேரன் என்றான் பாரி. கண்களிலிருந்து தாரை தாரையாய் கண்ணீர் வழிய பெரும்பாணன், தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள். சேரவேந்தன் உத்தரவிட்டதால் இவர்களை அழைத்து வந்தோம். இந்த சதி எங்களுக்கு தெரியாது என்றார். உங்கள் தவறு ஏதுமில்லை, கலங்க வேண்டாம். மிக நன்றாக இருந்தது உங்கள் கூத்து. இங்கே தங்கி வேண்டும் பரிசுகளை பெற்று செல்லுங்கள் என்ற பாரி, பாணர்களை நமது விருந்தினர் மாளிகையில் தங்க வையுங்கள். சேரவீரனை பாதுகாப்பாக சேரநாட்டு எல்லையில் விட்டு விடுங்கள். போரில் பார்த்து கொள்ளலாம் என்றான். பறம்பு வீரர்கள் சேர வீரனை இழுத்துச் சென்றதும் இந்த முயற்சி தோல்வி அடைந்தது தெரிந்ததும் சேரன் படைகளை நகர்த்துவான். அங்கிருக்கும் வைகலானுக்கு முத்திரமலையையும் புலிகரடையும் பாதுகாக்க உதவி தேவைப்படும். வைகலானிடம் ஒருவர் செல்லுங்கள் என பாரி கூற, நான் போகிறேன் என்றான் நிலவன். நீ அவசரப்படுவாய். இல்லை, பொறுமையை கடைபிடிப்பேன் என்றான் நிலவன். என்னை தோற்கடிக்கும் திறன் வருகையில் நீ செல்லலாம். நிலவன் ஆதிரையனுடைய தோழியின் மகன். சிறு வயதிலிருந்தே பாரியின் மாளிகையிலேயே உண்டு உறங்கி வளர்ந்தவன்.
பறம்பில் சிறுவர்கள் பத்து அகவைகள் நிறைவடைந்ததும் குலக்கல்வியும் வீரக்கலைகளையும் கற்பதற்காக மூன்று ஆண்டுகள் காடுகளினுள் பயணிப்பது வழக்கம். அவ்வாறு நிலவன் செல்கையில் பாரியும் தன்னுடன் வரவேண்டும் என்று அழுததைக் கண்டு பறம்பே சிரித்தது. பாரி அவனுக்காக இரண்டாம் முறையாக பறம்பறிய சென்றுவிட்டு சில நாட்களுக்கு பின் திரும்பி வந்தான். பறம்பறிந்து வந்த பின்னரோ அடிக்கடி பயிற்சியில் பயன்படுத்தும் நான்கு மரவாட்களை ஏந்தி கொண்டு என்னை தோற்கடி பார்க்கலாம் என்று பாரியிடம் சண்டையிட அலைவான். பறம்பின் ஒவ்வொரு இடத்திற்கும் அனுப்பி அவனுக்கு பயிற்சி அளித்து வந்தான் பாரி. உன்னை தோற்கடிப்பது எனக்கு எளிது என்று பாரியின் அருகில் வந்த நிலவன் பாரியை இறுக தழுவி கொண்டான். விடு என்னை என்று பாரி அவனை விலக்க முற்பட வாரியன், முடியன் அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். பாரியின் பின்புறம் இரு கைகளையும் கோர்த்து பாரியின் நெஞ்சில் முகத்தை புதைத்து கொண்ட நிலவன் இறுகி பிடித்த பிடியை தளர விடவில்லை. சில நொடிகள் போராடிய பாரி, சரி விடு, நீயே சென்று வருவாய் என்று கூறிய பின்னரே களிப்புடன் பிடியை விடுத்தான். வாரியனும் நிலவன் போகட்டும், முடியன் கொற்றவை குருதியாட்டு சடங்குக்கு தேவைப்படுவான் என்றவர், ஆனால் நீ வைகலானின் சொற்படி கேட்காவிட்டால் திரும்ப வரவேண்டும் என்றார். உன்னையும் கட்டிப்பிடித்து கொள்ளட்டுமா கிழவா என்று நிலவன் கைகளை விரித்து கொண்டு வாரியனை நோக்கி செல்ல, வேண்டாம் என கூறிவிட்டு வாரியன் ஓட பாரி முடியனுடன் மாளிகையில் இருந்த பறம்பு வீரர்கள் அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். சற்று முன் பதட்டத்தால் உறைந்திருந்த மாளிகை இப்போது சிரிப்பால் உருகி கொண்டிருந்தது. சரி, ஒளியனையும் அழைத்து கொண்டு வேகமாகச் செல் என பாரி கூற நிலவன் தலையசைத்துவிட்டு வெளியேறினான். அடுத்த தலைமுறையின் சிறந்த வீரன். நான் வாளை உருவ முயற்சித்த நேரத்தில் தன் உடலையே ஆயுதமாய் மாற்றிக்கொண்டான் என்றான் முடியன். பொறுமையை கற்றுக்கொண்டால் இந்த போர் இவனை தலை சிறந்த வீரனாக மாற்றும் என்றான் பாரி. மனதின் பூரிப்பை பூசி வந்தன சொற்கள். மறுநாள் காலை ஒளியனும் நிலவனும் வைகலானிடம் வந்து சேர்ந்தனர். இருவரும் முந்தைய நாளில் பாரியின் மீது நடத்தப்பட்ட வஞ்சக தாக்குதலை கேட்டதும் வைகலான் துடித்து போனான். பாணர்களை சோதிக்காமல் எப்படி உள்ளே விட்டார்கள் என்று சினத்துடன் குரலை உயர்த்தியவன் அமைதியாக சற்று நேரம் பிடித்தது. வைகலானுக்கு பாரியின் மேல் இருந்த அன்பு தெளிவாக நிலவனுக்கு தெரிந்தது. பறம்பில் யார்தான் அவனை தொழவில்லை என்று நினைத்தான். மனதை மீட்டெடுத்த வைகலான், அப்படியெனில் விரைவில் சேர வீரர்கள் குன்றுகளை பிடிப்பதற்காக வருவார்கள் என எதிர்பார்க்கலாம் என்றான்.
புலிகரட்டை பாதுகாக்க கூடலனையும் ஒளியனையும் வைகலான் அனுப்பினான். நிலவன் அற்புதமான வீரன். அனைத்து ஆயுதங்களையும் எளிதில் கையாளக்கூடியவன். இருப்பினும் எளிதில் உணர்ச்சி வசப்படுவான் என்றறிந்த வைகலான் அவனை தன்னுடன் இருத்தி கொண்டான். பறம்பினர் காத்திருந்தனர். மறுநாள் உச்சி வேளையில் முத்திரமலை உச்சியிலிருந்து வைகலான் கவனித்து கொண்டிருக்கையில் ஏராளமான வீரர்களுடன் சேரனின் காலாட்படை வருவது தெரிந்தது. மலைகளை வசப்படுத்தி கொள்ள சேரன் விரும்பவில்லை போல. எதிரிலிருக்கும் சமவெளியில் கூடாரங்கள் அமைத்து தங்குவதற்கு காலாட்படையை அனுப்பியிருக்கிறான் என எண்ணினான். பாரியை கொல்வதற்கான முயற்சி தோல்வியடைய பறம்பை தாக்கும் திட்டத்தின் முதல் பகுதியாக செம்மாஞ்சேரல் சேரப்படையின் இரண்டாயிரம் வீரர்கள் கொண்ட படையை துணைத் தளபதி ஆதவனின் தலைமையில் அனுப்பியிருந்தான். ஆதவன் சிறந்த வீரன் மட்டுமல்லாமல் அருமையான மதியூகியும் கூட. சேர மக்களுக்கு தெரியாமல் செய்ய வேண்டிய வேலைகளுக்கு செம்மாஞ்சேரல் ஆதவனை அனுப்புவது வழக்கம். இரண்டு மலைகளையும் தமது ஆதிக்கத்தில் கொண்டு வருவதும் அதன்பின் பறம்பு வீரர்களை அணுக விடாமல் செய்வதும் அவர்களுக்கு இடப்பட்டிருந்த உத்தரவு. சேரப்படையின் சிறந்த வீரர்களை உள்ளடக்கிய படையை இதற்காக அனுப்பியிருந்தான். ஆயிரம் விற்படை வீரர்களும் ஆயிரம் வாட்படை வீரர்களும் இடம் பெற்றிருந்தனர். மலைகளை நெருங்கியதும் ஆதவன் தனது துணைத் தலைவன் மகீரனை அழைத்தான். நீ ஆயிரம் வீரர்களுடன் வலப்புறம் உள்ள புலிகரடிற்கு சென்று நமது வீரர்களுடன் கரட்டின் உச்சியில் நிலை கொண்டிரு. அனைவரும் உச்சியில் தங்க முடியாதென்பதால் மலையடிவாரத்திலும் கூடாரங்கள் அமைத்துக்கொள். வீரர்களை காவல் நிலையில் வைத்திரு. நாளை முதல் நமது படைகள் வர துவங்கும். எனவே இன்று ஒரு நாள் கரடுகளுக்கு காவல் இருந்தால் போதும். முத்திரமலையில் நமது வீரர்களை இருத்திவிட்டுதான் நான் அங்கு வருகிறேன் என்று கூற மகீரன் தலைமையில் படை பாதியாக பிரிந்து நகர்ந்தது. சேரனின் படைகள் பிரிந்து இரண்டு மலைகளை நோக்கி நகர முத்திரமலையின் உச்சியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த வைகலான் அதிர்ந்தார். மலையை கைக்கொள்ள சேரன் பெரும் படையை அனுப்பியிருக்கிறான் என்று புரிந்து கொண்டார். ஆதவன் முத்திரமலையின் அடிவாரத்தில் நின்று மலையில் ஏறுவதற்கான வழியை தேடினான். பாதை இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீரர்களை மலையை சுற்றிலும் அனுப்பினான். ஒரு புறத்திலிருந்தே ஏற முடியும் என்பது உறுதியானதும் சரிவான பாதையில் வீரர்களுடன் மேலேறத் துவங்கினான். சில அடிகள் முன்னேறியதும் அவர்கள் முன்பு ஒரு அம்பு வேகமாக வந்து மண்ணில் குத்தி நின்றது. திடுக்கிட்டு போய் ஆதவன் மேலே பார்க்க பறம்பு வீரர்களின் தலைகள் தெரிந்தன. இருவர் கீழிறங்கி வரத் துவங்கினர். ஏற்கனவே இவ்வழியே வந்தபோது எவரையும் கண்டதில்லையே என்று திடுக்கிட்ட ஆதவன் சேரப்படை மலையை கைப்பற்றும் என்பதை பாரி முன்னரே யூகித்திருக்கிறான். வீரர்களை அனுப்பி முத்திரமலையை வசப்படுத்திவிட்டான் எனில் மேலிருப்பது சிறந்த படையாகவே இருக்கும். புலிகரடையும் பறம்பினர் வசப்படுத்தியிருப்பர் என்று எண்ணினான். வீரர்களை கீழிறங்குமாறு கூறிவிட்டு ஆதவன் மட்டும் மேலேறினான். ஆதவனுடன் அவனது பாதுகாப்பு வீரன் ஒருவன் இணைந்து கொண்டான். குன்றின் நடுப்பகுதியை அடைந்த வைகலான், பறம்பின் எல்லைக்கு உட்பட்ட மலை இது, பின்வாங்கி செல்லுங்கள் என்று உரக்க கூறினான். நான் ஆதவன், சேரமானின் துணை தளபதி. நீ யார்? நான் பறம்பின் வைகலான், இவன் நிலவன். சேர நாட்டின் எல்லையில் இருக்கும் மலை இது, எங்கள் நிலம். நீங்கள் அனைவரும் கீழிறங்கி செல்வதென்றால் என் வீரர்கள் தாக்க மாட்டார்கள். நான் வாக்களிக்கிறேன். உயிர்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். சேரத்தின் எல்லையை கடந்து வந்திருக்கிறீர்கள். இது பறம்புக்குட்பட்ட மலை. போரின் சேதத்தை தடுக்க மலைகளை வசப்படுத்த எண்ணுகிறீர்கள் என்றான் வைகலான். இருவரையும் பார்த்த ஆதவன், ஒரு கிழவன் ஒரு சிறுவன் மலையை கைக்கொள்ள பறம்பில் வேறு வீரர்கள் இல்லையா என்றான் கிண்டலாக. வைகலானை முந்திக்கொண்டு நிலவனின் குரல் வந்தது. உங்களின் படைக்கு நாங்களே போதும் என்று பாரி நினைத்தான். நிலவனின் விழிகளில் சினம் மிளிர்ந்தது. நட்சத்திரங்களாக மின்னியது. பறம்பின் வில்லாற்றலை அறிந்த ஆதவன் கரட்டின் மேல் தெரிந்த தலைகளை அமைதியாக கணக்கிட்டான். பகலில் மேலேறினால் சேதத்தை தவிர்க்க இயலாது என்றெண்ணினான். சூரியனின் ஒளி இருக்கும் வரையே உங்களுக்கு சாதகமாக இருக்கும், இரவில் கிடையாது. சேரர்கள் இரவில் தாக்குவார்கள் என்பதை மறைபொருளாய் அச்சுறுத்தினான். ஆதவனின் வெளிச்சத்தில் போரிட நடுங்குகிறான் ஆதவன். ஆனால் இருள் வந்தால் நிலவனின் ஆட்சி நடக்கும் என்று கூறி சிரித்தான் நிலவன். ஆதவனா நிலவனா என்று இன்றிரவு தெரிந்துவிடும். மலையை விட முடியுமா முடியாதா என்றான் ஆதவன் இறுதியாக. பாரியின் பறம்பு இது. பணிந்து கேட்டால் பறம்பையே கொடுப்பான். பறிக்க நினைத்தால் ஒரு பாறை கூட கிடைக்காது என்றான் வைகலான். ஆதவன் மறுமொழி ஏதும் உரைக்காமல் கீழிறங்க துவங்கினான். மேலே தெரிந்த பறம்பு வீரர்களை காண்கையில் சேரப்படையில் பத்தில் ஒரு பங்கு கூட இருக்க மாட்டார்கள் என தோன்றியது. கீழிறங்கிய போது மகீரன் காத்திருந்தான். பறம்பின் வீரர்கள் புலிகரடையும் வசப்படுத்திவிட்டனர் என்று கூற சினத்தை அடக்கிய ஆதவன் அனைத்து தானை தலைவர்களையும் அழைத்து உத்தரவுகளை கூறத் துவங்கினான். இப்போது மலை ஏறுவது விவேகமல்ல. மேலிருந்து தாக்கும்போது அவர்கள் விடுக்கும் அம்புகளின் வேகம் அதிகம் இருக்கும். கீழிருந்து நாம் எய்யும் அம்புகள் மேலே சென்று அடைகையில் வலுவிழக்கும். கேடயங்களுடன் சென்றாலும் ஏராளமான வீரர்களை இழக்க வேண்டியிருக்கும்.
புலிகரட்டில் இருக்கும் ஆயிரம் வீரர்களையும் இங்கு அழைத்து வாருங்கள். மேலேறி செல்லும் வழிகளை கவனமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். கேடயங்களின் பாதுகாப்பில் இரவில் மேலேறுவோம். அருகில் அத்தனை மரங்களின் கிளைகளையும் ஒடித்து எடுத்து வாருங்கள். அவைகளும் நமக்கு கேடயமாக பயன்படும். தேவைப்படும்போது பற்ற வைத்து கொள்ள தீப்பந்தங்களை உருவாக்குங்கள். முத்திரமலையின் மேலிருக்கும் அனைவரையும் வெட்டி எறிந்த பின்னர் புலிகரட்டை கைப்பற்றுவோம். இன்றிரவு இரண்டு மலைகளும் தீப்பற்றி எரிய வேண்டும். சிறிது இடைவேளைக்கு பின், என்னிடம் பேசிய சிறுவனை கொல்லாமல் எனக்காக விட்டு வையுங்கள். அவனது விழிகள் எனக்கு வேண்டும் என்றான் ஆதவன். சேர தலைநகரான வஞ்சியில் கடம்பனின் மாளிகை ஒளி குறைந்திருந்தது. அவனுடன் தேவகுடி நண்பர்கள் ஐவரும் அமர்ந்திருந்தனர். பாரியின் மாளிகைக்கு போர்த்தூது சென்று வந்ததிலிருந்து கடம்பனின் மனம் ஒரு நிலையில் இல்லை. கட்டுத்தறியாய் அசைந்து கொண்டிருந்தது. பல்வேறு எண்ணங்கள் அவனை அலக்களித்தன. மனதில் ஒளியூட்ட நண்பர்களை மாளிகைக்கு வரவழைத்திருந்தான். ஏன் உன் முகத்தில் இவ்வளவு வேதனை? என்றான் அதியன், கடம்பனின் நண்பன். சேரவேந்தனின் உத்தரவின் பேரில் பாரியிடம் போர் தூது கூறி ஒற்றறிந்து வர சென்றிருந்தேன் அல்லவா? நான் பழங்குடியை சேர்ந்தவன் என்பதை பாரி எளிதாக கணித்துவிட்டான். இருப்பினும் நான் ஒற்றறிய வந்ததை பொருட்படுத்தாமல் பாதிக்கப்பட்ட சக குடியாக மிகுந்த கருணையுடன் என்னை நடத்தினான். இதே சேரனிடம் இப்படி எவரேனும் வந்திருந்தால் சேரன் தலையை எடுத்திருப்பான். பகைவனிடமும் பரிவை காட்டும் உன்னத மனிதன் பாரி. மேலும் பழங்குடியினரின் காவலனாய் இன்று இருப்பது அவன் மட்டும்தான். அவனை எதிர்க்க மனம் வருந்துகிறது. கொடியூரை விட்டு திரும்புகையில் பாரியின் தளபதி நம்மை சேர நாட்டை விட்டு விலகி செல்லுமாறு கேட்டுக்கொண்டான். அனைவரும் அமைதியாக இருக்க, பறம்பிலிருந்து திரும்பியவுடன் சேர மன்னனை சந்தித்து கொடியூர் செல்லும் உத்தேச வழியை கண்டறிந்து விட்டதாக கூறியிருந்தேன். சேரமான் இன்று காலை என்னை அழைத்து பேசினான். பறம்பின் மீதான போருக்கு பின்னர் சோழ நாட்டின் மீது போர் தொடுக்க இருப்பதாகவும், சோழ நாட்டை வீழ்த்திய பின்னர் அதன் அரசுரிமையை நமக்கு அளிப்பதாகவும் கூறினான். பாரியுடன் கூடிய போரில் நாம் முழு ஈடுபாட்டுடன் போர் புரிவதற்காகவே அவ்வாறு கூறுகிறான் என்பது தெளிவு. என்ன செய்வதென தெரியவில்லை. பாரியை எதிர்த்து நாம் போரிடுவது முறையா என்றான் கடம்பன். சிறிது நேரம் அமைதியில் கழிந்தது. சேரமான் திரட்டியிருக்கும் பெரும்படையை நாம் அறிவோம். நமது உதவி இல்லாவிட்டாலும் இம்முறை பறம்பு அழிவது உறுதி. எனவே நீ வருந்த தேவையில்லை என்றான் அதியன். ஆனால் பாரியின் கொடியூருக்கு சேரனின் படைகளை அழைத்து செல்வதன் மூலம் பாரியின் அழிவுக்கு நானே காரணமாகி விடுவேன் போலிருக்கிறது.
நமக்கு வேறு என்ன வழி இருக்கிறது? குடும்பங்களையும் குலத்தையும் இழந்து வாழ்வின் அர்த்தத்தை இழந்து நிர்கதியாய் நிற்கும் நாம் சோழனை பழி தீர்க்க மட்டுமே உயிரை தாங்கி வந்துள்ளோம். உன் மகளை, என் மகனை, நம் குலத்தை சோழர்கள் அழித்ததை நினைத்துப்பார். நம் குலம் அழிந்தது சோழர்களால். அதற்கு பகை முடிக்கவே நாம் சேரர்களுக்கு உதவுகிறோம். ஆனால் பூர்வ குடிகளுள் ஒருவனான பாரிக்கும் நமக்கும் எந்த பகையும் இல்லையே. அவன் பகைவனுடன் கைகோர்த்து அவனுக்கு எதிராகவே ஆயுதம் உயர்த்துவது முறையா? நமக்கும் விராட நாட்டு மன்னனுக்குமே எந்த பகையும் இல்லை. அவனுக்கு எதிராக நாம் போரிடத்தானே செய்தோம். மனதை வேறு எதற்காகவும் குழப்பிக் கொள்ளாதே. அழிந்த நம் குலத்தை நினைத்து வெறிகொண்டு போரிடு. இன்று அறத்தை காக்கும் ஒரே இடம் பறம்பு. காப்பவன் பாரி. எல்லைகளை பெருக்க போரிடும் சேரனுக்கு நாம் துணை போகப் போகிறோமா? மாற்றி மாற்றி நிலைப்பாடுகளை எடுக்க நாம் சேரன் கிடையாது. நமது நிலையை முடிவு செய்யும் தருணம் இது. அறமா வெஞ்சினமா? கடம்பனுக்கு என்னை கொன்றவனை விடப்போகிறாயா என கேட்பது போல் சித்திரையின் வெறித்த கண்கள் நினைவுக்கு வந்தது. ஒரு கணம் நெஞ்சின் ஆழத்திலிருந்து நெருப்பு சடசடுத்து எழுந்தது. அடுத்த கணம் நெருப்பை அணைக்கும் பனியாக பாரியின் முகம் மனதில் தோன்றியது. பாரியின் அன்பையும் கருணையையும் பார்க்காததால் இவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்று கடம்பன் நினைத்தான். தேவகுடியின் அழிவுக்கு காரணமான சோழனை கொன்றொழிக்க பாரியுடன் போரிட்டுதான் ஆக வேண்டும் என்பதை பலவிதமாக அதியன் எடுத்து கூற அவனுக்குள் எரிந்து கொண்டிருந்த பழிவாங்கும் வெறியை கடம்பனால் உணர முடிந்தது. உன்னதமான தேவக்குடியை இப்போது செலுத்துவது வெஞ்சினமே என்பதை நினைக்க மனம் ரணமாகியது. அதியன் தொடர்ந்தான். நம்மால் இந்த போரின் போக்கை மாற்ற இயலாது. போரில் நாம் தோற்றால் வேதனைக்குரிய இந்த வாழ்வை துறந்து மரணம் அடைவோம். வெற்றி பெற்றால் சேரன் தனது புகழை பெருக்கிக் கொள்ள அடுத்து சோழ நாட்டின் மீது படையெடுப்பான். அப்போது சோழக்குடியை முற்றிலும் வேரறுப்போம். அதியன் கூறியதை மற்ற நால்வரும் ஆமோதிக்க கடம்பனுக்கும் அது சரியென்று தோன்றியது. இருப்பினும் பாரியை வென்று சோழனை பழி வாங்குவதை விட பாரியின் கையினால் தனது மரணம் ஏற்பட வேண்டும் என்று தேவகுலத்தின் தெய்வத்தை வேண்டிக் கொண்டான். இனி பாரியை பற்றியோ எது சரி எது தவறு என்பதை பற்றியோ எந்த நினைவுகளும் எழக்கூடாது. குடியை பற்றிய நினைவுகள் மட்டுமே இருக்க வேண்டுமென சிரமப்பட்டு பாரியின் நினைவுகளை விலக்கினான். நீரினுள் அமிழ்ந்து சூரியனை காண்பதைப் போல மனம் சற்று அமைதி அடைந்தது.